அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது யதார்த்தமாக பேசுவாங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவல்ல இருக்குதுங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களாம் இவங்க இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, இருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல. ஏன்னா எங்க வாழ்க்கையில அத்தனை பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கடகம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது.
ஜோதிட சாஸ்திரத்துல நாலாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட கடகம் ராசி. கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதங்க, பூசங்க, ஆயுள்யங்க. இவங்க எல்லாரும் நம்மளோட கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. கடகம் ராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவானுங்க. கடகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். இவங்க எல்லாருமே நம்மளோட கடகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. கடகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களா இருக்காங்க. சுறுசுறுப்பா செயல்படக்கூடியவங்களா இருக்காங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி பயப்படவே மாட்டாங்க. தைரியமா அந்த காரியத்துல முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடியவங்களா நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க இருக்காங்க. கடவுளை தவிர வேற யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. யார் என்ன சொன்னாலும் தெளிவா பேசுவாங்க.
கடலை போல ஆழமான மனதை கொண்ட கடகம் ராசியினரை சனி பகவான் சோதித்ததற்கான காரணத்தையும் இனி அவர்களை உயர்த்த போகும் விதத்தையும் பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. கடகம் ராசியினர் அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் ஒரு பரீட்சைதாங்க. அதற்கான வெற்றி இப்போது கிடைக்க போகுதுங்க. சனி பகவான் கடகம் ராசியினரின் கனவுகளை திரும்பவும் கட்டி கொடுத்து அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்க போகிறார். சனி பகவான் ஏழாம் வீடு, எட்டாம் வீடு, ஒன்பதாம் வீடு ஆகிய மூன்று பகுதிகளில் தனது கணக்கை முடித்துவிட்டார். கடகம் ராசியினரின் பொறுமை, தியாகம், உண்மை போன்ற குணங்களை பார்த்து அவர்களை விடப் போவதில்லை என்று கூறுகிறார்கள். கடகம் ராசியினர் சனிக்கே பிடித்த ராசியாக மாறிவிட்டதால் இனி எல்லாம் சுலபமாக நடக்கும். சனி பகவான் ஏன் உங்களை சோதித்தாரோ அவரே உங்களை உயர்த்தி வைப்பார். கடகம் ராசியினர் கடந்த இரண்டு வருடங்களாக மிகப்பெரிய சோதனைகளை கடந்து வந்துள்ளனர். இனி சமுதாயத்தில் பெயர், புகழ், மரியாதை உயரப்போகிறது. சனி வரும்போது அழுவோம், போகும்போது அழகுபடுத்துவோம் என்பது போல இனி கடகம் ராசியினரின் வாழ்க்கையில சந்தோஷம், வெற்றிகள் மட்டுமே தொடரும். கடகம் ராசிக்கு ஆறு பெரிய அதிர்ஷ்டங்கள் வேலை செய்ய போகுது. நிதி சுமைகள் குறைய போகுது. குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்க போகுது. வேலை தொழில இருந்த தடைகள் அகல போகுது. தெய்வீக பாதுகாப்பு அதிகரிக்க போகுது. நியாயம் கிடைக்க போகுது. கடகம் ராசியினரின் உழைப்பை சுரண்டியவர்கள், மனதை நோகடித்தவர்களுக்கு நியாயம் கிடைக்கும் காலம் வந்துருச்சு. சனி பகவான் ஆசீர்வாதம் கொடுக்கிறார். வக்ரநிலை எட்டாம் வீட்டின் தாக்கத்தை குறைக்கிறது. சனி பகவான் அதிர்ஷ்ட அரசன் போல வேலை செய்ய போகிறார். நீங்க முயற்சி செய்யும் ஒவ்வொரு வேலையும் வெற்றி பெறும். இழந்த உறவுகள் திரும்ப கிடைக்கும். தொடங்க நினைத்த தொழிலை தொடங்குவீங்க. சனி பகவான் தடை என்கிற விஷயத்தை வைக்கவே மாட்டார். சனி பகவானின் நேரடி பார்வை நான்காம் வீட்டில் இருப்பதால் வீடு, வண்டி, வாகனம், நிலம் எல்லாமே லாபகரமாக மாறும். ராகு கேது நிலைக்கு பிறகு சனி நேரடியாக இருப்பதால் சித்தி காலம் என்று சொல்லலாங்க. உடல் வலி, மன அழுத்தம் குறையும். பிரிந்திருந்த கணவன், காதலி, நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரும் சேரக்கூடிய நேரம் வந்துருச்சு.
காதல் சிறப்பாக அமையும். திருமணம் முடிவாகும். மனம் பக்குவப்படும். மன அழுத்தம் குறையும். மனம் ஒரு தெளிவு பெறும். தள்ளி போன வேலைகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், திட்டங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். நிதி நிலைமை கட்டுக்குள் வரும். செலவுகள் குறையும். வருமானம் உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆண்களுக்கு வேலை அழுத்தம் குறைந்து அதிகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் மதிப்பு உயரும். முன் தடுக்கப்பட்ட பணி திட்டங்கள் எல்லாம் நடக்கும். நண்பர்களால் நடந்த துரோகத்திலிருந்து விடுபடுவீர்கள். பெண்களுக்கு மனதளவில் அமைதி கிடைக்கும். வீட்டில் சின்ன சின்ன தகராறுகள் குறையும். படிப்பில் முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வசதி பெருகும். தொழில் செய்பவர்களுக்கு தடைபட்ட பிசினஸ் எல்லாம் திரும்ப வந்து உயரும். பங்குதாரர்களிடம் இருந்த மனக்கசப்பு மாறும். தொழிலை விரிவு செய்வீர்கள். வெளிநாட்டுக்கு போக முயற்சி செய்பவர்களுக்கு விசா கிடைக்கும். வெளிநாட்டு நிறுவனத்திடமிருந்து நல்ல அழைப்பு வரும். கல்விக்கான வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களுக்கு வேலை சூழல் மேம்படும். வீடு மாற்றம், சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் அதிகரிக்கும். போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு சிறந்த மதிப்பெண் கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு தேர்வு எழுதக்கூடிய திறன், மனநிலை, முயற்சி அனைத்துமே மேம்படும். சிறந்த போஸ்டிங் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. கடந்த நாலஞ்சு மாசமா ஏராளமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. உத்தியோகம், தொழில் எல்லாம் பிரச்சனை தான் பார்த்துருப்பீங்க. இப்போ அது எல்லாமே இயல்பு நிலைக்கு மாறுது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் தடைகள் அனைத்தும் நீங்குது. நல்ல வரன் கிடைக்கும். கூட்டு தொழில் நல்லா இருக்கும். தொழில் ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி விடுதலை அடைவீங்க. சனி பகவான் வக்ரமாக பாக்யஸ்தானத்தில் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். மேலதிகாரியிடமிருந்து நல்மதிப்பை பெறுவீங்க. உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுசா நீங்குது. கடன்களை அடைக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளோட கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம். தொழில முன்னேற்றம், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். இது நாள் வரைக்கும் இருந்த பாதிப்புகள் எல்லாமே சரியாகும். விரும்பினது எல்லாமே இன்னைக்கு உங்க கைக்கு வந்து சேரும். தகுதிக்கேற்ற பொறுப்புகள், பதவி உயர்வு கிடைக்கும். மற்றவர்களால் முடியாததை கூட நீங்க ஈஸியா முடிச்சு காட்டுவீங்க. தெய்வ சிந்தனைகள் மேலோங்கும். ஆன்மீக பயணம் போயிட்டு வருவீங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கும். உங்களுடைய ஆசைகளும் கன நிறைவேறுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வருமானத்தில் இருந்த தடைகள் உடைபடும். கருத்து வேறுபாடு, உறவுகளில் விரிசல் இது எல்லாமே சரியாகும். திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி உண்டாகுது. பிரச்சனைகளிலிருந்து சாமர்த்தியமாக விடுபடுவீங்க. உடல் உபாதைகள் விலகுது. தேவையான பணம் உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதுதான். நினைச்சது சாதிக்கக்கூடிய நிலை உண்டாகுது. சில சங்கடங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வல்லமை உண்டாகுது. பண முதலீட்டு விஷயங்கள்ல உழைப்பை நம்பி செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. பண வரவு அதிகமாகுது. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு தெரிய போகுது. திருமண தடை நீங்கி திருமணம் இனிதே நடைபெற போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குடும்பத்துல அடுக்கடுக்கா சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. தினமும் காலையில ஓம் சனீஸ்வராய நமக மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. மேலும் ஓம் நமோ நாராயணா மந்திரத்தையும் உச்சரிச்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயால் தீபம் ஏத்துங்க. கருப்பு துணி தானம் கொடுங்க. ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்குங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
கடகம் ராசிக்காரர்களே, நீங்கள் இந்த மாதம் பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை தருங்க. எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தருங்க. ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுக்குங்க. வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். பொருள் சேர்க்கை உண்டாகும். சிற்றின்பு செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீங்க. பணவரத்து திருப்தி தரும். வீண் பழி ஏற்படலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. தொழில் வியாபாரம் மெத்தனமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவது ஆறுதல் தரும். வியாபாரம் தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருக்கிறது நன்மை தருங்க. உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்துக்கொள்வது அவசியங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்வது நல்லது. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமல் போகலாம். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும். வீண் பேச்சை குறைப்பது நன்மை தரும். கலைத்துறையினர்களுக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பது நல்லது. மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். அரசியல் துறையினர்களுக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் அடைவார்கள். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். தொண்டர்களின் பாராட்டை பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிப்பது நல்லது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க.
நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
இரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கடகம் ராசிக்கார அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நல்ல பலன்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. கடகம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நீங்க தலைமை தாங்குவதில் வல்லவர்களா இருப்பீங்க. இந்த மாதம் கோபம் வேகம் இருக்கலாம். பயணங்களின் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்பட போகுது. கடித போக்குவரத்து நன்மை தரும். தொழில் வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும். எந்த நெருக்கடிகளையும் சமாளிக்கும் தெம்பு வரும். புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமா முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் சுமையாக வரும். நிதானம் தேவைங்க. சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைய போறீங்க. குடும்ப விவகாரங்கள்ல சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையும் சமாளிக்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கும். பிள்ளைகளிடம் கோபமாக பேசாமல் அன்பாக பேசுவது நல்லது. வாகன வசதி உண்டாகும். பெண்களுக்கு அடுத்தவர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும். நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாயிருக்கும். எதிலும் நிதானம் தேவைங்க. கலை துறையினருக்கு முன்னேற்றம் சீரான பாதையில் இருக்கும். எடுத்த பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பொறுப்புகள் கூடும். திறமை வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். அரசியல் துறையினருக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. மேலிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். மேலிடத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்டுவீங்க. ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் வரத்திருக்கும். மரியாதையும் அந்தஸ்தும் கூடும். மாணவர்களுக்கு பதற்றம் கொள்ளாமல் நிதானமாக பாடங்களை படிப்பது நல்லது. சக மாணவர்களால் அனுகூலம் உண்டாக போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.